அஞ்சு. இன்ஸ்டா ஐடி மதுரை நதியா. Thank you thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைன் சீக்கிரம். ஆல்ரெடி பண். ஹாய்ப்பா தேனி விஜய் சொக்கன் பஸ். அப்படியா? ஓ விஜய், நீங்கள் இந்த அன்னைக்கு ஒரு நாள் வந்தீங்கல்ல, அப்படி தானே? உங்களுக்கு என்ன பயன்? எனக்கு ஒரு பயனும் இல்லை, உனக்கு தான் பயன். Hi hi hi, super, thank you. பதினொன்று கிளாக் சொன்னேன், கொஞ்சம் சீக்கிரமாக மெம்பர்ஷிப் போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பத்தே முக்காலுக்கு மெம்பர்ஷிப் லைவு ஜாயின் பண்ணிக்கோங்க. விஐபி ஜாயின் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. பத்தே முக்காலுக்கு மெம்பர்ஷிப் லைவு. இன்னும் கிட்டத்தட்ட எவ்வளோ நிமிஷம் இருக்குது? பதிமூணு நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. விஜய் பி விஜய் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் channel thank you thank you Murugan Anna, thank you. வாங்க நடராஜன், ஹாய். சிக்கனா? அப்படியா? Super super. உங்கள் சாரி நல்லா இருக்குது. Thank you thank you. வாங்க சாப்பிடலாம். ஊரில் திருவிழா கொண்டாட போகிறாங்க விஜய், அதனால் வந்து சிக்கன் இல்லை. Thank you N S K V. உன் மேலே எனக்கு ரொம்ப கோபம். வெண்மை நிறத்தல் வேற்றிக்கிறதால் மணி மோகினி அவள். உருட்டு, நீ நல்லா உருட்டு, உன் மனசுக்கு நீ எவ்வளோ நாளும் உருட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. முளைய காட்டுங்க. தேவடி அம்மாவனே மெம்பர்ஷிப் வாடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை காட்டி இதை காட்டி இங்கே சொல்லுதா. நாங்கள் அப்படித்தான், நாங்களும் இப்படித்தான். சரியா? என்ன அப்படின்னா, ஒரு லேடியோட மெம்பர்ஷிப்பில் இருந்தேன், நான் பார்த்தேன் உன்னை. Silent watch, I am silent வாட்சில் இருந்து நான் உன்னை வந்து பார்த்தேன். நீ என்ன பண்ணுற, என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்ட்டு. என்ன மாதிரி லைவு ரொம்ப குலாவாக இருக்கும். வாங்க என்கேஜி மதுரை டெக்ஸு வாங்க, வணக்கம். மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine super sticker பண்ணதுக்கு என்எஸ்கேவிக்கு ரொம்ப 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 நன்றி. லைக் டன் ஓகே, ரொம்ப நன்றி. மூடாக இருக்குது, மூடாக இருக்குன்னா உன் தங்கச்சிகிட்ட போ, இல்லாட்டி உங்கள் அக்காட்ட போ. உங்கள் உதடு செம்ம அழகாக இருக்குது. Thank you. Membership live இருக்குது இருக்குது இருக்குது. பத்தே முக்காலுக்கு.
ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ஜெயபிரகாஷ், லவ் you சொல்லுங்கள். லவ் you love you சொல்லுங்கன்னா லவ் யூன்னு சொல்லியாச்சு. Super super super. ஏன் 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 என்னமோ கமெண்டெல்லாம் பயங்கரமாக பிச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு நவீன். என்எஸ்கேவி மெம்பர்ஷிப் லைவே இருக்குதுமா, இருக்கு. Meeting okay. Membership two day membership எவ்வளவு? தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இருக்குது, த்ரீ டபுள் நைன் இருக்குது. Thousand one double nine, three double nine membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரிம்மா, எனக்கு எதுக்கு sorry? Salim hi, S S Muthu வாங்க. சிவகுமார் பன்னெண்டு மணிக்கு சிவகுமார். அரை மணி நேரம், தேர்ட்டி மினிட்ஸ். சூப்பர் அண்ணா. முருகன் அண்ணா என்ன சமையல்? Three double nine one thousand one double nine இருக்குது மெம்பர்ஷிப், ஜாயின் பண்ணிக்கோங்க. பத்தே முக்காலுக்கு கார்த்திக், பத்தே முக்காலுக்கு. சூப்பராக இருக்கீங்க, thank you. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பத்தே முக்காலுக்குமா.